அனைவருக்கும் வணக்கம் என்னோட பேர் நவீன்குமார் அச்சய மார்க்கட்டினுடைய தலைவர் மற்றும் நிறுவனர் நம்ம அச்சய மார்க்கட்டில் கடந்த பத்து வருடங்களாகவே சாலையோரங்களில் இருக்கக்கூடிய பாதரோட்ட நபர்கள் யாசகர்கள் மணலில் பாதிக்கப்பட்ட நபர்களை மீட்டெடுத்து நம்ம மறுவாழ்க்கையை வழங்கி இருக்கோம் இதனால் வரையிலும் ஆயிரத்தி நானூறுக்கும் மேற்பட்ட நபர்களை மீட்டு நம்ம மறுவாழ்க்கையை வழங்கியிருக்கோம் நிறைய மக்களோட உதவிகளால நம்ம ஈரோடு நசின ஒரு பக்கத்துல ஒரு இடங்களால் வாங்க முடிஞ்சது இந்த இடத்துல இரநூறு நபர்கள் தங்கும் அளவுக்கு ஒரு காப்பகத்தை கட்டிக்கிட்டு இருக்கோம் இதுலேயே நாங்கள் மீட்டு எடுத்து வரக்கூடிய நிறைய ஆதரவு நபர்கள் முதியவர்கள் மணர்ல பாதிக்கப்பட்டவர்களை தனித்தனியா பிரித்து வைக்கிறதுக்காக இந்த காப்பகம் இப்ப நம்ம கட்டிக்கிட்டு இருக்கோம் இதற்காக மொய் நூத்தி ரூபா அப்படிங்கிற ஒரு திட்டத்தை நாங்க வந்து இனிஷியேட் பண்ணோம் நிறைய நல்ல மக்கள் முகம் தெரிந்தவங்க தெரியாதவங்க நிறைய பேர் எங்களுக்கு உதவிகள் செஞ்சீங்க உதவிகள் செஞ்ச எல்லா மக்களுக்கும் மனமார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம் உங்கள் எல்லாத்தோட உதவிகள்னால தான் இல்லம் எங்களால் இதுவரைக்கும் கட்டி முடிக்க முடிஞ்சது இன்னும் எல்லாரும் உதவி செஞ்சிங்கன்னா இரநூறு நபர்கள் இங்கே தங்கும் அளவுக்கு ஒரு மிகப்பெரிய இல்லத்தை கட்டலாம் இந்த இல்லத்தை வெகு விரைவில் கட்டி முடிக்க முடிங்குறதை நாங்கள் நம்புகிறோம் இப்போ நம்ம மொய் நூற்றி ரூபா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெரிஞ்ச சொந்தக்காரங்களுக்கு நம்ம வந்து விசேஷ நாட்களில் மொய் வைப்போம் தெரியாத ஆதரவற்றவங்களும் நம்மளோட உறவுகள் தான் அப்படிங்கிறதுக்காக இந்த மொய்ங்கிற திட்டத்தை இனிஷியேட் பண்ணியிருக்கோம் இது சுருங்கிய தோல் உள்ளவங்க நடுங்கிய கைகளுக்கு ஆதரவற்றவர்களுக்கு என்றும் நம்ம ஆதரவாக இருக்கணுங்கிறத நம்ம காமிக்கணும் இதை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நீங்கள் தனிப்பட்ட முறையில் நூற்றி ஆறுரூவா பண்ணலாம் குடும்பத்தில் ஐந்து நபர்கள் இருந்தால் ஐநூற்றி அஞ்சு ரூபாவோ இல்லை ஆயிரத்தி பத்து ரூபா கூட நம்ம பண்ணலாம் எல்லாருமே ஒன்று சேர்ந்து யாசகமற்ற ஒரு தேசத்தை உருவாக்குவோம் நன்றி